தமிழக அரசியல் களத்தில் இப்ப வருவேன் அப்ப வருவேன் என்று கூறிக்கொண்டிருந்த ரஜினியை போல் அல்லாமல் விஜய் களத்திற்கே வந்துவிட்டார். விக்கிரவாண்டியில் மாநாட்டுக்கான தேதியை அறிவிக்க இருக்கிறார். மாநாட்டு மேடையில் திமுக அதிமுகவின் முன்னாள் எம்பி எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் வரிசை கட்டி நிற்கிறார்கள் விஜயோடு இணைய. விஜயின் கொடியில் வாகை மலர் இருக்கும். அந்த வாகை மலர் என்பது மன்னர்கள் வெற்றி சூடி வரும்பொழுது அவர்களுக்கு சூடும் மலராக இருப்பதனால் விக்கிரவாண்டி, வீசாலை, விஜய், வாகை மலர் என அனைத்திலுமே வியாக இருப்பதனால் விஜய்க்கான வெற்றி உறுதி என்பதனால் திமுக அவர்களை பலமாக எதிர்க்க தயாராக இருக்கிறது. அதிமுக அவரை அணைக்க தயாராக இருக்கிறது. பாஜக நிபந்தனைகள் விதித்து தங்களோடு இணைக்க தூண்டில் போட்டுக் கொண்டிருக்கிறது. நாம் தமிழரும் அன்புமணியும் தங்களையும் இணைத்துக் கொள்வாரா விஜய் என காத்திருக்கிறது. தமிழக அரசியல் களம் விஜயை நோக்கி எப்படி களமாறி கொண்டிருக்கிறது என்பது குறித்து, விஜயின் உட்கட்சி விவகாரங்களில் என்னென்னவெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்தும் இன்று விரிவாக பார்க்கலாம், பாருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தமிழக அரசியல் களத்தில் புதிதாக களமிறங்க உள்ள tamilaga vetri kazhagam என கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் விஜய் அவர் குறித்த செய்திகள் தான் இந்த 2 தினங்களாக தமிழக ஊடகங்களை ஆக்கிரமித்திருக்கிறது என்று கூற வேண்டும். குறிப்பாக இளைய சமுதாயத்தின் பார்வைகள் அனைத்தும் நடிகர் விஜயின் பக்கம் வருவதற்கு காரணம் என்ன? விஜயின் அரசியல் வருகையால் தமிழக அரசியல் களத்தில் என்னென்ன வானிலை மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பது குறித்து தான் இன்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாட்டை வரும் செப்டம்பர் 22 அல்லது 29 2 நாட்களில் ஏதோ ஒரு நாள் அன்று சென்னை சேலம் NH 7 main ரோட்டில் விக்கிரவாண்டியில், அதாவது தேசிய நெடுஞ்சாலையில் வி சாலை என்னும் பகுதியில் அமைந்துள்ள விக்கிரவாண்டியில் மிகப்பெரிய மாநாட்டை நடத்துவதற்கு அந்த இடத்தை தேர்வு செய்து உறுதி செய்துள்ளதாக தகவல்கள் வருகிறது. இந்த இடம் பொறுத்தவரை கடந்த முறை அதிமுகவின் பொதுச் செயலாளராக edappadi palanisamy பதவியேற்றவுடன் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இங்கு மாநாடு நடத்துவதற்காக தேர்வு செய்யப்பட்ட இடம் CV சண்முகத்தால் தேர்வு செய்யப்பட்டு அங்கு மாநாட்டுக்கான வேலைகள் எல்லாம் நடந்து கொண்ட வேளையில் தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டதனால் அது ஒத்திவைக்கப்பட்டது. இன்னொன்று, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கான தமிழக முதல்வர் பங்கேற்ற இந்தியா கூட்டணியின் கூட்டம் நடைபெற்ற இடம் அதிமுகவின் ஆதரவு நிலைப்பாட்டில் இருப்பவரின் இடம் 100 ஏக்கர். அதில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாட்டை விஜய் நடத்தவிருக்கிறார். விஜய் என்றால் வெற்றி, வி என்றால் வெற்றி என்று கூறின வகையில் விக்கிரவாண்டி, வி சாலை, விஜய் என அனைத்தும் அமைவதனால் விஜய் இந்த இடத்தை தேர்வு செய்ததாக கருத்துகள் பரவுகிறது. இதில் மாநாடு நடத்துவதற்கான இடம் மட்டும் 100 ஏக்கர், உணவு கூடத்திற்கு 50 ஏக்கர், வாகனங்கள் நிறுத்துவதற்கு 500 ஏக்கர் என 650 ஏக்கர்களை இடங்களை தேர்வு செய்து அக்ரிமெண்ட் செய்யும் பணிகளில் தமிழக வெற்றி கழகத்தினர் ஈடுபட்டு வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இந்த பணியை திறம்பட செய்து வருகிறார். இதற்கு மத்தியில் ஆளும் ஆளுங்கட்சியும் தமிழகத்தில் ஆளும் கட்சியும் மிகப்பெரிய சைலண்ட் வாராக அவர்களுக்கு எதிர்ப்பு கொடுத்து வருகிறார்கள். அதையெல்லாம் மீறி இந்த இடத்தை உறுதி செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த மாநாட்டில் தமிழக அரசியல் களத்தில் மிகவும் கோலோச்சிய திமுக அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்பி எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் என விஜய் கட்சியில் இணைய கியூவில் நிற்பதாக தகவல்கள் வருகிறது. அவர்களை எல்லாம் அவர்களுக்கான வாக்கு வங்கி, அவர்களது நடவடிக்கைகளை எல்லாம் ஆராய்ந்து ஒரு லிஸ்டை விஜய் தேர்வு செய்துள்ளதாகவும் அவர்களை மாநாட்டு மேடையில் அறிமுகம் செய்யவும் விஜய் தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமில்லாமல் விஜய் மாநாட்டில் தென் தமிழகத்தைச் சேர்ந்த 4 முதலமைச்சர்கள் கலந்து கொள்ள வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயனும் கலந்து கொள்ள இருக்கிறார். இதில் இந்த நால்வரும் கலந்து கொள்வதில் விஜய்க்கு எந்த விதமான லாபமும் நட்டமும் இல்லை. ஆனால் விஜயை வைத்து அவர்கள் ஆடும் ஆட்டத்திற்குத்தான் வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் விஜய் இன்றி கேரளாவில் எந்த நடிகர்களும் திரையுலகிலும் அரசியல் உலகிலும் ஆளுமை செலுத்த முடியாது என்ற நிலையை விஜய் கேரளாவிலும் கொண்டு வந்து விட்டார். ஆந்திராவிலும் விஜய்க்கான பங்கு இருக்கிறது, கர்நாடகாவில் இருக்கிறது, புதுச்சேரி ஒட்டுமொத்தமாக விஜய் பின்னால் இருக்கிறது. விஜயின் ரசிகர்களை எல்லாம் வாக்குகளாக மாற்ற முடியுமா என்று அனைத்து கட்சிகளும் விஜயை நோக்கியே பயணிக்கிறது. விஜயோ நின்று நிதானித்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். இதில் ரங்கசாமி வந்தால் பாஜக முத்திரை குத்தப்படும், சந்திரபாபு நாயுடு பாஜக முத்திரை தான் குத்தப்படும். சித்தராமையா ஸ்டாலினை எதிர்த்து நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டிற்கு வருவாரா என்பது இறுதி நிமிடம் வரை கேள்விக்குறியில் தான் இருக்கும். பினராயி விஜயனும் அது மாதிரிதான் ஸ்டாலினுக்கு எதிராக, இந்தியா கூட்டணிக்கு எதிராக சில கருத்துக்கள் இந்த மாநாட்டு மேடையில் பகிர வாய்ப்புள்ளதால் அதற்கு இவர் வருவாரா என்ற கேள்விகளும் இருக்கிறது. இருந்தாலும் அவரவர்களுக்கான சுய லாபத்திற்காக விஜயை பயன்படுத்திக் கொள்ள இந்த 4 மாநில முதலமைச்சர்களும் தயாராக இருப்பதாகவும் தகவல்கள் வருகிறது. இது மட்டுமல்லாமல் தமிழ் திரையுலகம், மலையாள திரையுலகிலிருந்து வரிசை கட்டி கொண்டு நிற்கிறார்கள் விஜய் கட்சியில் இணைந்து மக்கள் சேவையாற்ற நடிகர் நடிகைகள். தமிழகம் முழுவதும் திமுக அதிமுகவில் ஒரு குறிப்பிட்டவர் தான் பதவி வகிக்க முடியும், குறிப்பிட்டவருக்கு தான் மந்திரி சீட்டோ எம்பி சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ கிடைக்கும் என்ற ஒரு நிலை இருப்பதனால் தமிழகத்தில் அனைத்து தொகுதியிலும் இருக்கக்கூடிய புதிய அரசியல் நிலைப்பாட்டை எடுக்க வாய்ப்புள்ளவர்கள், அரசியல்வாதியாக வலம் வரலாம் என்று காத்து கொண்டிருக்கும் புதியவர்களுக்கான களமாக tamilaga vetri kazhagam ஒரு வடிகாலாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. அனைத்து தொகுதிகளிலும் விஜய் பக்கம் வருவதற்கு ஒரு கோஷ்டி தயாராகி கொண்டே இருக்கிறது. இதிலும் குறிப்பாக முன்னாள் அரசியல்வாதியின் மகன்கள் எல்லாம், அடுத்த வாரிசுகள் எல்லாம் இந்த திராவிட கட்சிகள் பக்கம் செல்வதற்கு தயாராக இல்லை என்பது உளவுத்துறையின் சர்வே மூலம் மத்திய பாஜகவுக்கும் திமுக தலைமைக்கும் கிடைத்திருக்கிறது. அவர்களெல்லாம் புதிய விடியலாக இருக்கக்கூடிய விஜயின் பக்கம் அணிவகுத்தால் தங்களது அரசியல் பின்புலம் தங்களுக்கு லாபமாக அமையும், தங்களது எதிர்காலம் ஈஸியாக ஜெயித்து விடலாம் என்று கணித்துக்கு அவர்களெல்லாம் விஜய் பக்கம் வர தயாராகி இருக்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் மாநாட்டில் என்னென்ன தீர்மானங்கள் ஏற்ற வேண்டும், கட்சிக்கான கொள்கைகள் என்ன, அது மட்டுமில்லாமல் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகம் நடைபெற இருக்கிறது. அந்த கொடியின் நடுவில் வாகை மலரை அவர் வைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கருத்துக்கள் பரவி வருகிறது. வாகை மலர், விக்கிரவாண்டி, வி சாலை, விஜய் அனைத்துமே வியில் வருவதால் வெற்றி என்பது விஜயின் பக்கம்தான் என தமிழக திரையுலகினரும் விஜயின் ரசிகர்களும் விஜயின் ஆதரவாளர்களும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் முதல் தேர்தலில் போட்டியிட்டு அதில் என்ன வாக்குகளை பெற இருக்கிறார் என்பது தேர்தல் முடிவுகளுக்கு பின்புதான் தெரியும். ஆனால் இப்பொழுதே விஜயை எதிர்க்க திமுக தலைமை தயாராக இருக்கிறது. ஏனென்றால் திமுகவை எதிர்த்தால் மட்டுமே தமிழகத்தில் தங்களது அரசியல் அடையாளம் காண முடியும் என்ற நிலை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் அந்த நிலை இருக்கிறது. இது அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி காலம் தொட்டு இன்றைய ஸ்டாலின், udhayanithi stalin வரை இந்நிலைதான் இருக்கிறது. ஆக மொத்தம் திமுகவை உறுதியாக எதிர்க்கும் நோக்கில் விஜய் களமிறங்க இருக்கிறார். அதே விஜயை தாங்கள் அணைத்து கூட்டணி போடவும் எடப்பாடி தயாராக இருக்கிறார். அணைக்க தயாராக இருக்கிறது அதிமுக. பாஜகவோ இதுவரை கட்சியின் அங்கீகாரத்தை அறிவிக்கவில்லை. தேர்தல் கமிஷனை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. annamalai திரைமறைவில் விஜயுடன் எங்களுடன் இணைந்து வாருங்கள், முதல்வர் துணை முதல்வர் பதவியை பகிர்ந்து கொள்ளலாம் என்றெல்லாம் பேசியதாக தகவல்கள் வருகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை, எது நிச்சயமாக நடக்கப் போகிறது என்பதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதைவிட மேலாக நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி விஜயோடு நாங்கள் கூட்டணி அமைப்போம், தம்பி விஜயோடு அரசியல் பயணத்தில் நாங்களும் இணைந்து செல்ல தயாராக இருக்கிறோம் என்றெல்லாம் சீமான் கூறுகிறார். நடிகர்களையெல்லாம் எப்பொழுதும் எதிர்த்து கொண்டே இருக்கும் ராமதாசும் அன்புமணியும் இப்பொழுது விஜயோடு இணக்கமாக செல்ல தயாராகி வருகிறார்கள். ஆக மொத்தம் தமிழக அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தல் விஜயை மையப்படுத்தி விஜயை வாங்கும் வாக்குகளை முன்னிலைப்படுத்தி தான் வெற்றி பெறுபவர்களின் கணக்கு இருக்க போகிறது என்பதுதான் அரசியல் வியூக வகுப்பாளர்களின் கருத்தாக இருக்கிறது. பார்க்கலாம், தமிழக அரசியல் களத்தில் மீண்டும் ஒரு நடிகர் நாடாள முடியுமா? அப்படி வரக்கூடிய நடிகர்கள் எல்லாம் இப்ப வருவேன் அப்ப வருவேன் என்ற கூறிய ரஜினியை போல் இருந்து விடுவார்களா, அல்லது விஜயகாந்தை போன்று துணிந்து கட்சி ஆரம்பித்து அரசியலில் ஒரு பெரிய இடத்தை நோக்கி செல்ல முனைப்போடு வருவார்களா என்பதையெல்லாம் விஜயின் அன்றாட அரசியல் நடவடிக்கையின் மூலம்தான் தெரிய வரும். அதுவரை இது போன்ற அரசியல் அப்டேட்டுகளை உடனுக்குடன் காண நமது King 360யோடு இணைந்திருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.